தோழமைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஊர்ல நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 42 ஆண்டுகளுக்கும் மேலாக நாடக பயிற்சியை கொடுத்தரும் திரு பிரளயன் அவர்கள். எப்பவுமே நம்ம ஒரு ஊர்ல நிகழ்ச்சி வந்து திண்ணையில தான் உட்காந்து பேசுவோம். ஆனா இந்த இடத்துல வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னா தாய் தமிழ் பள்ளிக்கு தான். ஐயா வணக்கம். நீங்க வந்து திருப்பூர்ல நாடக பயிற்சி, அதுவும் தாய் தமிழ் மாதிரியான மாற்றுக்கல்வி வழங்குற ஒரு பள்ளியில நாடக பயிற்சி கொடுக்கறது வந்து ஒரு மிகவும் சந்தோஷமா இருக்கு. இப்ப சினிமா நடிப்பு, நாடக நடிப்பு, இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
பெரிய வித்தியாசங்கள் இருக்கு. அடிப்படைகள் வந்து குரல், உடல், மனம், இந்த மூன்றையும் தான் நடிகர்கள் பயன்படுத்துறாங்க. ரெண்டுத்துலயும் ஒண்ணுதான். ஆனா என்னன்னா, நான் திரைப்படத்துல முதன்மையாக இருப்பவர் வந்து இயக்குனர். இயக்குனர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதுதான் அவரால் பண்ண முடியும். அது இயக்குனர். நாடகத்துல மூணாவது மணி அடிச்சு நாடகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அங்க இயக்குனர்லாம் இருக்க மாட்டார். மேடையில நடிகர் மட்டும்தான் இருப்பார். நடிகர் ரொம்ப பிரதானமாயிடுவார். நாடகம் வந்து நடிகரை மையமா வைத்த கலைன்னு சொல்லலாம். திரைப்படம் நடிகர்கள் வேணும்னு நினைச்சா கூட, நடிகர்கள் இருக்கிறாங்கன்னா கூட நடிகர்களை மையமாக கொண்ட கலை இல்லை, அது இயக்குனரை பிரதானமாக கொண்ட கலை. ஆனா நடைமுறையில நம்ம வந்து விஜய் படம், அஜித் படம், தனுஷ் படம் தான் பார்க்கணும். நடிகர்களை மையமாக வச்சுதான் பார்க்கணும். ஆனா அந்த வடிவம் இருக்குல்ல, சினிமாங்கிற கலை வடிவம் நடிகர்களோட ஊடகம் இல்லை, இயக்குனர்களோட ஊடகம். இதுதான் நாங்கெல்லாம் புரிஞ்சு கொண்டிருக்கிற விஷயம்.
சினிமா நடிப்புல வந்து உங்களுக்கு ஏதாவது நடுவுல ஒரு தப்பு நடந்ததுன்னா அதை எடிட்டிங்ல திருத்திக்கலாங்க. அதுவே இந்த நாடக நடிப்பு மேடையில வந்து ஏதாவது தப்பு நடந்துன்னா அதை வந்து எப்படி வந்து அதை தப்புன்னு இல்லாம அதை மறைத்து அடுத்த நிலைக்கு
அது வந்து திருத்திக்கவே முடியாது, அப்படியேதான் போகணும். ரெண்டாவது, சினிமா நடிப்புங்கிறது ஒண்ணு ஒண்ணு ரிஹர்சல் மாதிரி தான். 10 ரிஹர்சல் பண்ணுவாங்க, 10 அதை டேக்கா எடுப்பாங்க. அதை பின்னால எடிட்டிங் டேபிள்ல தான் ஏதாவது ஒன்று தான் ஓகே பண்ணுவாங்க. அதாவது எது வேணாலும் ரிஹர்சல் மாதிரி தான், எதுவுமே ஃபைனல் கிடையாது. ஆனா நாடக நடிப்புல மேடையில ஏறிட்டாங்கன்னா மூணாவது பெல் அடிச்சுச்சுன்னா அது நிகழ்வு தான். அந்த எல்லா தப்பு பண்ணாலும் அது நடிகரை சார்ந்தது, நிகழ்ச்சியை பாதிச்சிடும். இதையெல்லாம் சமாளிக்கிற மாதிரி நடிகர்கள் பயிற்சி பெற்றிருப்பாங்க. இங்க எதனா ஒண்ணு மிஸ் பண்ணிட்டாங்கன்னா, தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை எப்படி நிவர்த்தி செய்யறதுன்னு அந்த திறனை பெற்றவர் தான் நாடக நடிகர்கள். நல்ல நடிகர்களா அவங்க தான் இருக்க முடியும். அவங்க மட்டும் இல்லை, சக நடிகர்களும் அதை சமாளிக்க உதவி செய்வாங்க. இதுதான் நாடகத்தோட பிரதான தன்மை. மேடை அவங்க கை தான் இருக்கு, அவங்க கைவசம் போயிடுது, நடிக்க ஆரம்பிச்சிடும். அவங்க தான் அதை சமாளிப்பாங்க. அவங்க தான் இறுதியா அவங்க தான். நாடக நடிகர்களை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் தான் நிகழ்வோட பிரதானம். அவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அங்க டைரக்டர்லாம் இல்லை. ஆனா சினிமாவில் டைரக்டர் எடிட்டிங் டேபிள் வரையும் உட்காந்துருப்பாரு.
முன்னால செலவு தேர்வு செய்யறதுல இருந்து படப்பிடிப்பு நடக்கிற போது, அப்புறம் ஒலி சேர்க்கிற போது, டப்பிங் போது, எடிட்டிங் போது, கடைசி வரையும் எது வேணும்னு டைரக்டர் தான் தீர்மானிப்பார்.
இப்ப மேடை நடிப்பு அப்படின்னாலே பலருக்கு இது பண்ணது வந்து ஸ்டேஜ் ஃபியர் தான், மேடை கூச்சம். இப்ப பலருக்கு வந்து நடிக்க ஆர்வம் இருக்கும், அதுக்கான அறிவு, ஸ்கில்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த ஒரு 10 பேரை ஒரே இடத்துல ஒன்னா பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பயம் வந்துடும். அந்த பயம் எதனால வந்து அதை எப்படி எல்லாம் போக்கணும்?
அது ரொம்ப முக்கியமான கேள்விதான். உண்மையிலே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் புரிந்து கொண்ட விதம் என்னன்னா, நடிப்பு என்கிற திறன் வந்து எல்லா மனிதர்களிடத்தையும் இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிதான் நாங்க பார்க்கிறோம். நீங்க சொல்ற மேடையில வர்ற அந்த கூச்செல்லாம் வந்து அது ஒரு சமூகமயமாக்கத்துல வருது. குழந்தையில இருக்கிற இந்த திறன் அப்புறம் கொஞ்சம் வளர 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 அவங்க கிட்ட இருந்து போயிடுது. அது காரணம் வெவ்வேறு விஷயங்கள் அவங்க மனசுல நடிப்பு குறித்து அச்சம், நடிப்பு குறித்து சமூகம் கொண்டிருக்கிற கருத்து இருக்கு இல்லையா, நடிப்பு இழிவானது, கூத்தாடி பயலுக, அதால வந்து குடும்பத்திலேயோ மற்ற இடங்கள்லயோ அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வேலையை பார்க்க மாட்டாங்க. இப்ப அதுல இருந்து ஒரு அவனுக்கு ஒரு மன விலகல் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமா அது வெவ்வேறு காரணங்கள், இப்படி பல சமூக காரணங்களால அவங்க மனசுல ஒரு மனக்கூச்சம் ஏற்படுது. அந்த மனக்கூச்சம் நாளடைவுல ஒரு தசை கூச்சமாக, உடல் கூச்சமாக மாறுது. இதை நம்ம மென்டல் இன்ஹிபிஷன் தான் முதல்ல வருது, அப்புறம் பிசிக்கல் இன்ஹிபிஷனா மாறுது. இது வந்து தற்காலிகமானது, டெம்பரரி. அதாவது மேடையில இருந்தா பேச வரல, டென்ஷன் ஆயிடுறோம், அந்த கை கால்லாம் நடுங்கிறது எல்லாம் அது வந்து தற்காலிகமானது. அது நம்ம போக்கிடலாம், அது சில பயிற்சிகள் எடுத்தா போக்கிடலாம். அதுதான் உண்மை.
பழைய முறை நாடகத்திற்கும் நவீன நாடகத்திற்கும் என்ன வித்தியாசம்?
பழைய முறை நாடகம் அப்படின்னு சொல்றது நீங்க மரபான நம்ம ஊர்ல அங்க கோயம்புத்தூர் எல்லாம் வந்து நடக்கிற கூத்து, அப்புறம் இப்போ வடார்காடு மாவட்டத்தில் நடக்கிற கூத்து எல்லாம் சொல்றீங்க. பெரிய அளவுல நடிகர்கள் நடிப்பு எல்லாம் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. அவங்க எடுத்துக்கொண்டிருக்கிற கதை, உள்ளடக்கம், அவங்க தேர்ந்தெடுக்கிற நாடக பிரதிகள், இதுலதான் பெரிய வித்தியாசம் இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரும்பாலும் திறமை வாய்ந்த நடிகர்கள் தான் அவங்க. அதிலிருந்து பல அவங்க நடிகர்கள் கையாளுகிற பல உத்திகள், பல டெக்னிக்குகள் எல்லாம் வந்து நவீன நாடகத்தை இருக்கிறவங்களும் பயன்படுத்தினாங்க. நவீன நாடகம் என்பது நவீன காலத்து மதிப்பீடுகளை கொண்டது. ஒரு இந்த காலத்துல இருக்கக்கூடிய இப்போ பெண்களை சமமா பார்க்கணும், பெண்ணை இழிவுபடுத்து, ஆணும் பெண்ணும் சமம், அது போல எல்லோரும் சமம், மனிதர்கள் சமூகத்தை ஏற்றத்தாழ்வு காணக்கூடாது. இந்த மாதிரி சில நவீன கண்ணோட்டங்களோட பின்னணியில தான் பெரும்பாலான நவீன நாடகம் அமைக்கப்படுது. அது எல்லாம் தனி மனிதன் ரொம்ப முக்கியமானவன், அவனுடைய உணர்வுகள் முக்கியமானது, அவனுடைய கருத்து முக்கியமானது. தனி மனிதன் ஒரு மந்தை கூட்டத்தின் ஒரு பகுதி அல்ல.
இந்த மாதிரியான ஒரு நவீன கால கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி கொண்ட ஒரு நாடக பிரதியை தான் கையாளுவாங்க. மரபான நாடகத்துல வந்து ஒரு புராண கதையை எடுத்து கையாளுவாங்க. அந்த மாதிரி ஒரு கடவுளர் கதைகளை, புராண கதைகளை, இந்த மாதிரியான கதைகளை, அது மக்கள் மத்தியில புழங்கக்கூடிய கதை, பன்னெண்டார் கதை நாடகமாக்குவாங்க. மதுரை வீரன் கதையை நாடகமாக்குவாங்க. அதுல சாதகம் இருக்கு, பாதகம் இருக்கு. ஆனா அவங்க அந்த கதையை தான் எடுத்தாகணும். ஆனா நடிகர்கள் மிக திறன் வாய்ந்தவர்கள் தான். நவீன நாடக நடிகர்கள் தான் அவங்க வேறு விதமா அவங்க ஆடணும், பாடணும். நவீன நாடக நடிகர்கள் ஆடி பாடி நடிகர்கள்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. எல்லாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. ஒரு சில அபூர்வமா தான் சில பேர் தான். ஆனா மரபான நாடக நடிகர்கள் எல்லாருமே ஆடி பாடி இரவு முழுக்க ஒரு கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நடிக்க வேண்டியது. அது ஒரு மிகப்பெரிய சவால். இப்ப நவீன நாடகத்துக்கு வரவங்களாம் ரொம்ப குறைந்தப்பட்ட பயிற்சி. நீங்களே நவீன நாடக நடிகர்களா மாறலாம் ஒரு மாத கால பயிற்சியில. மரபான நாடகம் நடிக்கிற மாறதுன்னா ஒரு மாத பயிற்சி மாற முடியாது. அது ஒரு வருட கணக்கில் பயிற்சி வேணும். அதுதான் ரெண்டு நடிப்புக்கு இருக்கிற வித்தியாசம், ரெண்டு நாடகத்துக்கு இருக்கிற வித்தியாசம்.
இப்ப டிவி சீரியல்லாம் அது அந்த டிவி நாடகங்கள் வந்து நாடகம் அப்படிங்கிற அந்த வட்டத்திற்குள்ள
அவங்க நாடகம்னு பெரும்பாலும் மக்கள் நினைக்கிறது டிவியில் நடக்கிற சீரியலை தான் நினைக்கிறாங்க. டிவி சீரியல் என்பது நாடகம் அல்ல, அது வந்து எபிசோடு, அது வேற. அது ஒரு படப்பிடிக்கப்பட்டு ஒரு சினிமாவோட வேறு விதமான ஒரு வடிவம், சினிமாவோட எக்ஸ்டர்ன், அது ஒரு விஷுவல் மீடியா தான். ஆனா அந்த கதையாடல் வந்து ஒரு நாட சினிமா மாதிரி ஒரு 1.5-2 மணி நேரத்துல ஒரு பெரிய விஷயத்த பேசி முடிச்சிருவாங்க. ஆனா டிவி சீரியல்ல ஒரு சின்ன விஷயத்த 5 வாரம் 6 வாரம் 7 எபிசோடு பெண் பார்க்க வர்றாங்க, பார்த்துட்டு பெண்ணு பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம் சினிமாவில வந்து 2 மினிட்ஸ் மேல வராது, அதுக்கு மேல. ஆனா சீரியல் ஆனா ஒரு 5 எபிசோடு ஆகலாம். அது மாதிரி அதனுடைய கதையோட தன்மை எல்லாம் மாறுது. அது வந்து நாடகம்னு சொல்ல முடியாது, சினிமாவோட ஒரு எக்ஸ்டென்ஷன்.
உங்களுக்கு வந்து இந்த பாதல் சர்க்கார் விருது வந்து கொடுத்தாங்க. அதுக்காக ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்து நாங்க தோழமை டாக்கீஸ் சார்பா உங்களுக்கு சொல்லிக்கணும். இந்த விருதை பத்தி மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, இப்போ வந்து பாதல் சர்க்கார்னு இந்தியாவில் ஒரு முக்கியமான நாடக கலைஞர் 2011 தவறிட்டார். அவர் வங்காள மொழியில மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற நாடகக்காரர். அவர் மேடை நாடகம்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு அதெல்லாம் விட்டுட்டு தெருவில் ஜனங்களை தேடி மக்கள் மத்தியில் போய் பண்ற ஒரு நாடகங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. அது வரைக்கும் அவருக்கு பேரும் புகழும் கொடுத்த எல்லா நாடகத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். அது மேடையில பண்ண வேண்டியதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ட்டு புதுசா யோசிச்சு மக்கள் மத்தியில ஒரு தெருவில் அல்லது வசிப்பிடங்கள், ரெசிடென்சியல் ஏரியாவில், பஸ் ஸ்டாண்ட்ல அல்லது வந்து பார்க்ல, பூங்காக்கள்ல இங்கெல்லாம் போய் நாடகம் பண்ற ஒரு முறையை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு ஒரு மூன்றாம் அரங்குன்னு பேர் வச்சாரு. மூன்றாம் அரங்கு அல்லது ஜனநாயக அரங்குன்னு. ஏன்னா நாடகம்லாம் வந்து தியேட்டர்ல டிக்கெட் போட்டு அதுக்கு கட்டம் விற்பாங்க. அப்படிலாம் வந்து பார்வையாளர்கிட்ட கட்டம் வசூலிக்க கூடாது, ஃப்ரீயா இருக்கணும். அதே நேரத்துல அவங்க எதனா அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கிட்டு பண்ணணும் அப்படின்னு ஒரு கோட்பாட்டோட பண்டம் மாதிரி நம்ம நாடகத்தை விற்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு புதிய முறையை ஆரம்பிச்சாரு. அதுக்கான ஒரு நடிப்பு முறை, அதுக்கான ஒரு நாடக உருவாக்க முறை, எழுத்து முறை எல்லாத்தையும் அவர் வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து இந்தியா முழுக்க போய் பல இடங்கள்ல பரவலாக்குறதுக்கு பயிலரங்குகள்லாம் நடத்தினார். அப்படி பல பயிலரங்குகள் நடந்தது. அந்த பயிலரங்களை பங்கெடுத்த ஒருத்தர் தான் எனக்கு பயிற்சியை கொடுத்தார். அதால் அவருடைய பாதிப்பு எங்களுடைய நாடகத்தில் இருக்கும். அவர் வந்து 2014 இறந்துட்டார். அவருக்கு பிறகு அவர் பேர்ல ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. இந்தியா முழுக்க இருக்கிற கலைஞர்களுக்கு தான் அது கொடுக்குறாங்க. நாடக பணியில life time contribution award, achievement அவார்டுன்னு கொடுக்குறாங்க. இந்த வருஷம் எனக்கு வந்து அது கொடுக்குறாங்க. இது கொடுக்குற இந்த அமைப்பு வந்து கேரளாவில் இருக்கிற ஒரு நாடக குழு, ரிமம்பரன்ஸ் தியேட்டர் குரூப் ஒரு நாடக குழு. அது 4 வருஷமா இந்த அவார்டு கொடுக்குது. போன வருஷம் வந்து பாதல் சர்க்கார் இது அவார்டு வந்து பெங்கால்ல இருக்கிற பிரபீர் தேவான ஒரு பெரிய நாடகக்காரர் வாங்கினாரு. இந்த வருஷம் தமிழ்நாட்டை சேர்ந்து எனக்கு அந்த விருதை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூன் அல்லது ஜூலைல அந்த நிகழ்வு நடக்கும்.
நன்றி.